கடல் நீருக்கு அடியிலிருந்து இரண்டு புள்ளி ஐந்து பில்லியன் ஆண்டுகளுக்கு முன் நிலப்பகுதி உருவாகியிருக்கலாம் என்று கணித்திருந்த நிலையில் மூன்று பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னரே கண்டங்கள் தோன்றியிருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் நம் பூமி முழுவதும் தண்ணீரால் மட்டும்தான் நிறைந்திருந்தது. அதற்கு பின்னர் நிலப்பகுதி சற்று மேலே வர கண்டங்கள் உருவானதாக விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். ஆனால் நம் பூமியில் தண்ணீருக்கு மேல் முதன் முதலாக வந்த நிலப்பகுதி எங்கிருந்து வந்தது என்று தெரியுமா? அதை இந்தியாவின் பகுதி என்று சமீபத்திய ஆராய்ச்சி ஒன்று கூறியுள்ளது. நம் பூமியில் தோன்றிய முதல் நிலப்பகுதி எது என்று தற்போது கண்டங்களாக பிரிந்துள்ள பகுதியிலிருந்து தனது ஆராய்ச்சிகளை தொடங்கிய ஒரு குழு அதன்படி இந்தியா, ஆஸ்திரேலியா, தென்னாப்பிரிக்கா ஆகிய பகுதிகளில் இருக்கும் பாறைகளை எடுத்து சோதனை செய்துள்ளார்கள். இந்தியாவில் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் உள்ள சிக்போம் பாறை பகுதிகள் தான் உலகிலேயே நீருக்கு அடியிலிருந்து முதன் முதலில் வந்த நிலப்பகுதி என்று தெரிய வந்துள்ளது. சிர்கான் என்ற ஒரு தாதுவை வைத்து இந்த பாறைகள் உருவாகி சுமார் மூன்று பில்லியன் ஆண்டுகள் ஆகியிருக்கலாம் என்று கூறியுள்ளார்கள்.